தமிழ்நாடு அரசின் பசுமை சாம்பியன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் முன்முயற்சி காட்டும் நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், நல சங்கங்கள், தனிநபர்கள் உள்ளிட்ட நூறு பேருக்கு பசுமை சாம்பியன் விருது வழங்கப்பட இருக்கு. இதற்கான பரிசு தொகையாக தலா ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. விண்ணப்ப படிவம் W W W dot T N P C B dot government dot in இந்த வெப்சைட்டில் இருக்கும். விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம். விண்ணப்பம் வந்து அனுப்ப வேண்டிய முகவரி. விண்ணப்பிக்க தகுதியான பிரிவுகள் என்ன அப்படின்னா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கல்வி, பயிற்சி, விழிப்புணர்வு மற்றும் மறுசீரமைப்பு, புதுமையான பசுமை தயாரிப்புகள், பசுமை தொழில்நுட்பத்திற்கான ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் ஆய்வுகள், நிலையான வளர்ச்சி, திடக்கழிவு மேலாண்மை, நீர் மற்றும் நீர்நிலைகள் பாதுகாப்பு, காலநிலை மாற்ற தழுவல் மற்றும் தணிப்பு, உமிழ்வு குறைப்பு, பிளாஸ்டிக் கழிவுகளை கட்டுப்படுத்துதல் மற்றும் மறுசுழற்சி செய்தல், கடலோர பகுதி பாதுகாப்பு போன்றவை. பிற சுற்றுச்சூழல் தொடர்பான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், நல சங்கங்கள், தனிநபர்கள் உள்ளிட்ட நூறு பேருக்கு பசுமை சாம்பியன் விருது வந்து வழங்கப்பட இருக்கு. இதற்கான பரிசு தொகையாக தலா ஒரு லட்ச ரூபா வீதம் வழங்கப்பட இருக்கு. வாய்ப்பும் விருப்பமும் தகுதியானவர்களும் விண்ணப்பம் செஞ்சுக்குங்க. நன்றி.